விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அமெரிக்க எலெக்ஷன் தொடர்பான சூடு பிடிக்கும் செய்திகள் வந்து அடிக்கடி வெளியாகி கொண்டிருக்கிறது. இதில் வந்து ஐம்பது மில்லியன் டாலர் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறதாம். எந்த விஷயத்துக்காக அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஆடி போயிருவீங்க, நீங்கள் அசந்து போயிருவீங்க. சரி, விஷயத்தை சொல்கிறேன் கேளுங்க. முன்னாள் ஜனாதிபதிக்காரில் அமெரிக்காவுடைய முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவரோட இப்போ ஜோ பைடன் போட்டியிட போறாரு. ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முக்கியமான விவாதம் இடம்பெறுகிற நிலையில் வந்து ட்ரம்ப்பை குறிவைத்து பிரசாரம் செய்வதற்காக ஐம்பது மில்லியன் டாலரை வந்து ஜோ பைடனுடைய ஜனநாயக கட்சி ஒதுக்கி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் வந்து இன்னமும் நான்கரை மாதத்தில் நடக்க போகுது, நவம்பர் மாதத்தில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்ல. சரி, ஓகே. ஜனநாயக கட்சி சார்பில் ஜனாதிபதி ஜோ பைடன், குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வந்து மீண்டும் போட்டியிட போகிறாங்க. இருவருக்கும் இடையில வந்து கடுமையான போட்டி நிலவுவதாக சொல்லப்படுகிறது. இருவரும் நேருக்கு நேர் எதிர்கொள்கின்ற விவாதம் வந்து அட்லாண்டாவில் எதிர்வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெறப் போகிறது, ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. ஆக ட்ரம்ப் பற்றி அமெரிக்க மக்களுக்கு வந்து வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும் அப்படின்றதுக்காக ஜோ பைடனுடைய தேர்தல் குழு வந்து ஒரு வித்தியாசமான திட்டத்தை கையில் வச்சிருக்காங்களாம். அதாவது ஜனாதிபதியாக இருந்தபோது அதிகார துஷ்பிரயோகம் செய்தது, அவதூறு வழக்கு, அது மாத்திரமில்லாமல் பாலியல் வழக்கு, ஆபாச நடிகைக்கு பணம் கொடுத்த வழக்கு அப்படின்னு சொல்லி நிறைய வழக்குகளில் குற்றவாளியாக இருக்கக்கூடிய ட்ரம்ப்பை பற்றி நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக விளம்பர பிரசாரத்துக்கு மாத்திரம் கிட்டத்தட்ட ஐம்பது மில்லியன் டாலர்ஸை வந்து ஒதுக்கி இருக்காங்களாம். அது மாத்திரம் இல்லாமல் இந்த ரெண்டு பேருடைய விவாதம் இடம்பெறுவதற்கு முன்பதாகவே ட்ரம்பினுடைய குற்றச்செயல்களை டிவி, மொபைல் போன் உள்ளிட்ட ஒளிபரப்பு சாதனங்களூடாக நாட்டினுடைய அனைத்து மக்களுக்கும் சென்றடையும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல் வந்து உங்களுடைய குடும்பத்துக்காக போராடும் அதிபருக்கும் ஒரு குற்றவாளிக்கும் இடையிலான தேர்தல் அப்படின்ற ஒரு வேர்டிங்கோட தான் இந்த கேம்பெயினையே அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்களாம். பாருங்க எப்படியெல்லாம் இறங்கி அடிச்சிட்டு இருக்காங்கல்ல. தேர்தல் வரப்போகுது அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், அள்ளி வாக்குறுதிகளை வழங்குவார்கள். அப்படி அள்ளி வழங்கப்பட்ட ஒரு வாக்குறுதியை தான் இப்போ உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ட்ரம்ப் ஜனாதிபதியாக இருந்த காலகட்டத்தில் இந்த வெளிநாட்டு மாணவர்கள்லாம் வர முடியாது, படிக்க முடியாது அப்படின்ற மாதிரியான சில கட்டுப்பாடுகளை கொஞ்சம் இறுக்கமாக இருந்தார். இப்போ அதிலிருந்து கொஞ்சம் இறங்கி வந்திருப்பதாக தெரிகிறது. அமெரிக்காவில் வந்து கல்லூரி படிப்பு படிக்க வருகின்ற வெளிநாட்டு மாணவர்களுக்கு நிரந்தர குடியுரிமை இனிமேல் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வந்து தெரிவித்திருக்கிறது. ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது. உண்மையிலேயே ஆச்சரியம் தான். ஏன்னா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவர் ஜனாதிபதியாக இருந்த காலகட்டத்தில் இந்த குடியுரிமை திட்டத்தில் ஒரு பல நெருக்கடிகளை கொடுத்தவர். குறிப்பாக இந்த கிரீன் கார்டு எனப்படுகின்ற நிரந்தர குடியுரிமை வழங்குவது, அது மாத்திரம் இல்லாமல் ஐடி உள்ளிட்ட தொழில்துறைகளில் நிபுணத்துவம் பெற்றவர்களுக்கு இந்த ஹெச் ஒன் பி விசா வழங்குவதில் கடுமையான போக்கை வந்து அவர் கடைபிடித்திருந்தார். இப்போ வந்து அவர் இந்த இந்த மாதிரி பேசியிருக்கிறது வந்து நகைப்புக்குரியதாக மாறியிருக்கிறது. அதே சமயம் கொஞ்சம் வரவேற்கின்ற ஒரு விஷயமாக மாறியிருக்கிறது. தேர்தலை எதிர்கொள்ளத்தான் ட்ரம்ப் இந்த மாதிரி குடியுரிமை விவகாரங்களில் கெடுபிடி கொள்கைகள்ல இருந்து தன்னை தளர்த்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளிலிருந்து அமெரிக்கா வந்து படிப்பவர்கள் இரண்டு அல்லது நான்கு ஆண்டுகள் படிப்பு முடிந்ததுக்கு பிறகு இங்கேயே தங்கி வந்து பணியாற்ற விரும்புகிறாங்க. அவர்களுக்கு நிரந்தர குடியுரிமை கிடைக்காததால அவங்க அவங்களுடைய சொந்த ஊருக்கு திரும்ப போய் அங்கே தொழில் துவங்கி ஆயிரக்கணக்கானோருக்கு வந்து வேலை வழங்கிட்டு இருக்காங்க. இதனால எங்களுடைய நாட்டின் எதிர்காலம் பாதிக்கப்படுகிறது. ஆக எங்களுடைய நாட்டின் கல்வி இனி எங்களுக்கே பயன்பட வேண்டும். அதை இனி ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் ஆட்சிக்கு வந்தால் அமெரிக்காவுக்கு வந்து படிக்கின்ற வெளிநாட்டு மாணவர்களுக்கு படிப்பை முடிச்ச உடனேயே அவங்களுக்கு கிரீன் கார்டு வழங்கப்படுகின்ற செயற்பாடுகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அமெரிக்காவுக்கு அதிகமாக படிப்பதற்கு எந்த நாட்டை சேர்ந்த மாணவர்கள் வராங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சீனாவை சேர்ந்த மாணவர்கள் தான் வந்துட்டு இருக்காங்களாம். கேட்கும் போதே புல் அரிக்குது இல்லை?